கவர்மெண்ட் கோயிலுக்கு கவர்மெண்ட்டுக்கு பதினாறு லட்சமா முப்பத்தெட்டு லட்சம் வாங்கி கோயிலுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுங்க, கோயிலுக்கு கொடுங்க.
அதெல்லாம் பேசுவேன், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏன் அடுத்தவங்களுக்கு கொடுறீங்க?
கேட்கறத பத்தி நியாயமா கேளுங்க. இப்படி வந்து.
வணக்கம். செவன்த் நவம்பர் வந்து Annamalai அண்ணா நாலு அப்டேட் கொடுத்துருக்கா. அப்படி முதல் விஷயம் வந்து இப்போ நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கிளிப் பார்த்தீங்க இல்லையா, அந்த அந்த கிளிப்பில் வந்து என்னென்னா ஈரோடு பவானியில் வந்து சங்கமேஸ்வரர்னு ஒரு கோயில், அந்த கோயிலில் ஒரு பெரிய முறைகேடு நடந்திருக்கு. அது வந்து அங்கே இருக்க மக்கள்லாம் சேர்ந்து அதை எதிர்க்கிறாங்க. அந்த வீடியோ ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ, அதை ஃபுல்லாக ப்ளே பண்ணிவிட்டு அதை பற்றின அவருடைய கருத்துக்கள் என்ன வந்து கோரிக்கை வைக்கிறார், அந்த முறைகேட்டை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவிட்டிருக்கிறார். அது வந்து முதல் அப்டேட்டு. அதுக்கப்புறமா ரெண்டு பேருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. நாலாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஷீத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ச்சர் இருக்காங்க. அவங்க வந்து மாற்றுத்திறனாளி ஆர்ச்சர். உலகத்திலேயே ரெண்டு கை இல்லாமல் ஆர்ச்சரியில் மெடல் வாங்கின முதல் பெண்மணி அவங்க தான். அவங்க வந்து இப்போ அது ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய சாதனை இல்லையா, ரெண்டு கை இல்லாமல் ஆர்ச்சரியில் மெடல் வாங்கினது. அவங்க மேலும் ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்காங்க. அந்த சாதனையை பற்றி சொல்லிட்டு அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் வந்து இன்னையோடைய Annamalai டுடேயோட நாலு அப்டேட்ஸ். நான் உங்கள் மணியன் கோபி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாசிட்டிவ் பாலிடிக்ஸில் Annamalai டுடே அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி காலைல ஆறு மணிக்கு நம்ம வந்து முந்தின நாள் Annamalai அவர்கள் என்னெல்லாம் அப்டேட் இருக்குங்கிறத கம்பைல் பண்ணி ஒரே இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல நான் என்ன பண்ணிடுறேன்னா இந்த பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிடுறேன். முதல்ல வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு வர பிறந்தநாள். ஸோ மக்கள் நீதி மய்யம், நீங்கள் வந்து கட்சியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டுருந்தீங்க, திரைத்துறையில் வந்து உங்களுக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். எனக்கு அதை டீட்டெயில் வாசிக்கணும்னு நினச்சேன். ஸோ அது ஒரு வாழ்த்து. இரண்டாவது வந்து சி வி ராமன் அவர்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து. அதை நான் வாசிச்சிட்றேன். நமது உலக வரலாற்றிலேயே இயற்பியல் துறையில் குவாண்டம் நேச்சர் ஆஃப் லைட் அதை பற்றி முதல் முறை கண்டறிந்து ராமன் விளைவு என அதற்கு பெயரிட்ட மாபெரும் விஞ்ஞானி சர் சி வி ராமன் அவர்களின் பிறந்த தினம் இன்று. நோபல் பரிசு வென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை பெற்ற Bharat Ratna sir C V Raman ஐயா அவர்களின் புகழை போற்றும் இந்நாளில் இந்நன்னாளில் சர் சி வி ராமன் ஐயா அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் திருவானைக்காவலில் உள்ள ஐயன் தெருவிற்கு அவர்களின் பெயரை வைக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்களின் பல ஆண்டு கோரிக்கையை தமிழக அரசின் முன்வைக்க கடமைப்பட்டுள்ளோம். என்ன ஒரு துரதிருஷ்டவசமான பாருங்க, தமிழ்நாட்டில் இருந்தவருக்கு வந்து முதல், அதாவது இந்தியரான முதல் இந்தியராக அவருக்கு நோபல் பரிசு கிடைச்சிருக்கு. அவ்வளோ பெரிய சாதனையாளர். நான் நோபல் பரிசு அவ்வளோ பெருசாக தூக்கி பிடிக்கிறேன்னு இல்லை, பட் அவ்வளோ பெரிய சாதனையாளருக்கு வந்து எல்லா இடத்துலையும் பேர் வைக்கணும். பஸ் ஸ்டாண்டுக்கு அவர் பேர் இருக்கணும். இப்போ பெரியார் அண்ணான்னு பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறதுக்கு பதிலாக இவர் பேரில் நிறையா அங்கீகாரம் இருந்திருக்கணும். நம்மளுக்கு இவங்க தானே பெருமை சேர்த்துருக்குறாங்க. பார்த்தா அவரோட ஊரில், அவர் பிறந்த ஊரில் ஒரு தெருவுக்கு பேர் வைக்கிறதுக்கு இப்படி வந்து போராடணும், கஷ்டப்படணும்னு சொன்னால் எவ்வளோ கேவலமான ஒரு சமுதாயத்தில் நம்ம வந்து சமுதாயத்தை ஆக்கி வச்சுருக்கோம்னு நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. சுவாமி சரணம். இப்போ இந்த ஷீத்தல் அவங்களை பற்றிய பதிவு சொல்லிடுறேன். ஃபஸ்ட் அவங்க போட்ட பதிவை சொல்லிட்டு அதுக்கப்புறமா Annamalai அவர்களோட பதிவை பற்றி நம்ம பார்ப்போம். நான் போட்டியிட தொடங்கிய போது எனக்கு ஒரு சிறிய கனவு இருந்தது. ஒரு நாள் உடல் தகுதி உள்ளவர்களுடன் போட்டியிட்டு பதக்கங்களை வெல்ல வேண்டும் என்பதுதான் அந்த கனவு. முதலில் நான் சாதிக்கவில்லை. ஆனால் ஒவ்வொரு பின்னடைவிலிருந்தும் கற்றுக்கொண்டு தொடர்ந்து முன்னேறினேன். இப்போது அந்த கனவு ஒருபடி மேலே சென்று விட்டது.
ஆசிய கோப்பை சோதனைகளில் நான் மூன்றாவது இடத்தை பிடித்தேன். இப்போது ஆசிய கோப்பையில் உடல் தகுதி உள்ள பிரிவில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்துவேன். கனவுகள் நேரம் எடுக்கும், வேலை செய்யுங்கள், நம்புங்கள், மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். ஸோ இது வந்து டிரான்ஸ்லேட்டு. ஸோ என்ன ஆக்சுவலானா இவங்க வந்து பேரா கேட்டகரி, அதாவது உடல் மாற்றுத்திறனாளி கேட்டகரியில் தான் அவங்க வின் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்து ஒரு ஆசை இருந்துச்சாமா, அதாவது நான் வந்து நார்மல் கேட்டகரியில், அதாவது ஏபிள்டு பாடின்னு சொல்லி சொல்கிறாங்க, அதாவது ஏபிள்டு பாடி டிசேபிள்டு பாடிங்கிறது தான் பிரிவினைன்னு நினைக்கிறேன். ஸோ ஏபிள்டு பாடியில் போயிட்டு எந்த வித்தியாசமும் இல்லாமல் அவங்களோட போட்டிட்டு நான் மெடல் ஜெயிக்கணும்னு எனக்கு ஆசை. முதல்ல என்னால் ஜெயிக்க முடியல. இப்போ நான் வந்து ஏஷியா கப் ட்ரையல்ஸில் நான் வந்து தேர்டு ப்ரைஸ் வாங்கினதுனால இப்போ ஏஷியா கப்போட ஏபிள்டு பாடி கேட்டகரியில் நான் வந்து பிரதிநிதித்துவப்படுத்துவேன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ அந்த மொத்த காம்படிஷன்லேயே Sheetal Devi இவங்க மட்டும்தான் வந்து இந்த கேட்டகரியிலேருந்து மெயின் கேட்டகரியில் செலக்ட் ஆகி போயிருப்பாங்கன்றதான் என்னோட கணிப்பு. ஸோ இதில் Annamalai அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஆர்ச்சல் தேவி, ஆசிய கோப்பை சோதனைகளில் மூன்றாவது இடத்தை பிடித்து இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் தகுதியை பெற்றதற்காக ஏவிஎல் க்கு எனது பாராட்டுக்கள். அவரது விடாமுயற்சி, பின்னடைவுகளில் இருந்து கற்றுக்கொள்வது மற்றும் அசைக்க முடியாத தன்னம்பிக்கை ஆகியவை ஒவ்வொரு இந்தியருக்கும் ஒரு உண்மையான உத்வேகமாகும். அவரது பயணம் நம் நாடு முழுவதும் நம்பிக்கைகளையும் கனவுகளையும் தூண்டட்டும் சொல்லி சொல்லியிருக்காரு. அஃப்கோர்ஸ் இது வந்து மெயின் ஸ்ட்ரீமில் எல்லாரும் இதை பற்றி பேசணும். எப்படி வந்து வேர்ல்டு கப் ஜென்ஸ் பேசி இப்போ உமன் கிரிக்கெட்டை பேசுகிறதுக்கே எவ்வளோ வருஷம் இருக்கோ, இது வந்து எல்லாருமே பேசணும், எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த விஷயம் போய் சேரணும். இப்போ இதுக்கு ஒரு இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே ஆனந்த் மஹிந்திரா அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு ஒரு ஸ்கார்பியோ கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அவர் பொதுவாகவே இந்த மாதிரி டேலண்ட்டை கண்டுபிடிச்சி நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்துறவங்களாம் கண்டுபிடிச்சி அவங்க ஊக்குவிப்பார். அப்போது உங்களுக்கு வந்து ஒரு யோசனை வரலாம். என்ன யோசனை வரலாம்னு சொன்னால், எப்படி ரெண்டு கையும் இல்லாமல் எப்படி ஆர்ச்சரியில் மெடல் வாங்க முடியும்னு யோசனை இருக்குல்ல. அதனால் அதோட வீடியோ கிளிப்பிங் ஒன்று எடுத்திருக்கேன். எப்படி இவங்க வந்து ஆர்ச்சரி பண்ணுவாங்க, எப்படி தோளில் பயன்படுத்தி, வாயை பயன்படுத்தி, காலை பயன்படுத்தி ஆர்ச்சரியில் வின் பண்ணுறாங்கன்ற கிளிப் எடுத்திருக்கேன். ஒரு பத்து இருபது முப்பது செகண்ட் தான் இருக்கும். அதோட பார்த்துங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எவ்வளோ பெரிய சாதனைங்கிறதுக்கு.
Silver Rasemi in a shoot-off over Jane Carla Google. So here we go. Devi against Tudor. And it's going to be the Turkish archer to go first. Devi has already got a relationship going with Matt Stutzman, of course, the famous American armless archer. He's been advising her on how to, to do it. And I know her coaches have spoken back in India of how much progress, rapid progress she's made.
ஸோ இதை நம்ம வந்து நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கணும். நீங்கள் தயவு செஞ்சு இந்த வீடியோ, Sheetal Devi அவங்களோட வீடியோ வந்து அவங்கள பற்றின விஷயங்களை வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் கிட்ட, உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும் பார்க்குறவங்களுக்கு. Sheetal Devi அவங்களுக்கு உங்களுக்கு இப்போ கிடைக்கிறதோட பல மடங்கு அதிக ரெகக்னிஷன் அண்ட் புகழுக்கு போய் சேரணும். ஸோ கடைசியாக வந்து இப்போது அந்த கோயிலில் நடந்த பிரச்சனை, அதை நான் என்ன பண்ணிடுறேன்னா அந்த பதிவுகளை வாசிச்சிட்றேன். அதை முடிச்சுட்டு கடைசியில் நான் என்ன பண்ணிடுறேன்னு சொன்னால் அந்த வீடியோ ப்ளே பண்ணிவிட்டு அதோட நம்ம வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஈரோடு மாவட்டம் பவானி அருள்மிகு சங்க சங்கமேஸ்வரர் திருக்கோவில் மேற்கு மதில் சுவர் அருகே திருக்கோவில் நிர்வாகத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது சதுரடி வரும் பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல், அதாவது இன்னும் ஏழு நாளில் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அறுபது நாட்கள் தற்காலிக கடைகளை அமைத்து வியாபாரம் செய்து கொள்ளும் உரிமத்திற்கான பொது ஏலம் டெண்டர் ரூபாய் பதினாறு லட்சத்திற்கு விடப்பட்டுள்ளது. இந்த ஏலத்திற்கான நிபந்தனைகளில் மூன்றாவது நிபந்தனையாக ஏலம் எடுத்தவரே உரிமத்தை அனுபவிக்க வேண்டும் என்றும் உள்வாடகை விட்டால் ஏலம் ரத்து செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த ஏலத்தை கைப்பற்றியுள்ள பவானி திமுக நகர செயலாளருக்கு வேண்டப்பட்ட திமுகவினர் இங்குள்ள முப்பத்தி நாலுக்கும் மேற்பட்ட கடைகளை கடைக்கு எண்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை உள்வாடகைக்கு விட்டுள்ளனர். இதனால் திருக்கோவிலுக்கு சுமார் இருபது லட்சத்துக்கு மேல் வருமான இழப்பு ஏற்பட்டது. வெறும் பதினாறு லட்சத்துக்கு ஏலம் கொடுத்துவிட்டு விதிகளை மீறி திமுகவினர் சுமார் முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் சம்பாதிப்பதற்காக மட்டுமே இந்த ஏலம் நடத்தப்பட்டுள்ளது. இந்த கொள்ளையையும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மீதே சுமத்தப்படும். திமுக ஆட்சியில் தமிழக இந்து சமய அறநிலையத்துறை முழுக்க முழுக்க திமுகவினர் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறதே தவிர ஆலய மேம்பாட்டுக்கு பயன்படுத்தப்படுவதில்லை. அறநிலையத்துறை அமைச்சருக்கு தனது துறையின் முறைகேடுகளை கவனிக்க நேரமில்லை. கட்சியில் யார் பெரியவர் என்று போட்டி போட்டியில் மட்டுமே கவனம் இருக்கிறது. உள்வாடகைக்கு விட்டால் ஏலம் ரத்து செய்யப்படும் என்ற ஏல நிபந்தனைப்படி உடனடியாக பவானி சங்கமேஸ்வரர் திருக்கோயில் ஏலத்தை ரத்து செய்ய மறுப்பு ஏலம் விட வேண்டும் என்றும் அறநிலையத்துறையை திமுகவினர் கொள்ளையடிக்கும் துறையாக மாற்றியிருப்பதை உடனடியாக நிறுத்தி கொள்ள வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன். ஸோ அவங்க போய் சண்டை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இந்த கேஸில் அவர் Annamalai என்ன சொன்னது தான், நீங்கள் உள்வாடகை கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் பதினாறு லட்சத்துக்கு ஏலத்தை வாங்கிட்டு முப்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு அவர் அவர் சப்லீஸ் விட்டுட்ருக்காரு. அப்போ இருபது லட்ச ரூபா நஷ்டம். இது கோவிலுக்கு நஷ்டங்கிறது ஒன்று. இன்னொன்று, அப்போ இந்த முப்பத்தி நாலு லட்ச ரூபாய் அவ்வளோ அதிகமாக ஏலம் கொடுக்குறாங்களா, அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கடையில் போடுறவங்களாம் விலையெல்லாம் ஏற்றிடுவாங்களா. அப்போ பக்தர்களுக்கு தானே அந்த பணம்லாம் பக்தர்கள்ட்ட தான் சுரண்டப்படும். கோயிலுக்கும் போகாமல் பக்தர்களையும் நஞ்சப்படுத்திட்டு அந்த கடைக்காரனுக்கும் கூட கிடைக்காது. ஏன்னா அவன் கடைக்காரனுக்கு தான் அதிக வாடகை தானே கடைக்காரனுக்கே கொடுக்குறாங்க. அப்போ யாரோ ஒருத்தர் எங்கேருந்தோ இவ்வளோ பேர்த்த முட்டாளாகிற பாருங்க. கோயில், பக்தர்கள், அப்புறம் அந்த கடை எடுத்து நடத்துகிறவங்க மூணு பேர்த்தையும் சுரண்டுறாங்களே, தப்பு இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க.
அவ்வளோ சங்கடமாக தான் இருக்குது. எனக்கு இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு இன்னொரு விஷயமும் சொல்லணும். அதாவது வேதாரண்யமில் வந்து ஒரு வேதாரண்யேஸ்வரர் கோயில் இருக்குது. இப்போ இதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. என்ன புரிஞ்சிக்க முடியுதுன்னு சொன்னால், இது திமுககாரர் பண்ணுறாரு, திமுககாரரோட நோக்கமே இதுதான், அவங்க வந்து அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியுது. இதை நம்ம போய் சண்டை போடுறோம். யார்கிட்ட சண்டை போடுறோம்னா, கடவுள் மறுப்பு பேசக்கூடிய, சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லக்கூடியவங்க கிட்ட போய் சண்டை போடுறோம். இந்த மாதிரி ஏமாத்தாதீங்க, கோயில் பணம், சிவன் சொத்து கொள்ளநாசம்லாம் சொல்கிறோம் இல்லையா, இது இவங்ககிட்ட சண்டை போடுறோம். வேதாரண்யத்தில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, வேதாரண்யத்தில் நிலம் இருக்குது, உப்பு உப்பளம்னு சொல்லப்படுற நிலம் இருக்குது. அந்த நிலத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு லீஸுக்கு விடுது, லீஸுக்கு எடுக்குது. கோயிலோட நிலத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் லீஸுக்கு எடுக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே, நேரடி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே சால்ட் டிபார்ட்மெண்ட்டுன்னு இருக்குது. அந்த சால்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பியூஷ் கோயல் தான் அதோடைய அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மேலே இருக்க மந்திரி. அந்த மந்திரி வந்து பியூஷ் கோயல் அவர்கள். அப்போது டேரக்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கோயில் நிலத்தை லீஸுக்கு எடுக்குது. எவ்வளோ ரூபாய்க்கு லீஸுக்கு எடுக்குதுன்னா ரெண்டு ரூபா. ஒரு ஏக்கருடைய வாடகை, ஒரு வருஷ வாடகை ரெண்டு ரூபா. இதுதான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற வாடகை. என்னால் இதை கேட்டுட்டு ஜீரணிக்கவே முடியல. இப்போ வரைக்கும் என்னால் இதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா திமுக காரர் பண்ணுறாருன்னா என்னால் அதை புரிஞ்சிக்க முடியுது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏன் பண்ணணும்? இப்போ இதில் பார்க்குறோம் இல்லையா, ஒருத்தர் வந்து இருபது லட்சம் ஆட்டையை போட்டார் தெரியுது. இந்த ரெண்டு ரூபாயில் வந்து யாருக்கு என்ன பண்ணுறீங்க, கவர்மெண்ட்டே எப்படி இது பண்ண முடியுன்றதை ஏற்றுக்க முடியல. அஃப்கோர்ஸ் இதுக்கு முன்னாடி ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே வந்து இது கோர்ட்டு கேஸ் போயிருக்குது. சுப்ரீம் கோர்ட்டே வந்து இந்த வாடகை கரெக்டுன்னெலாம் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. சரி, அப்போ ஏதோ ஒன்று கொடுத்துட்டாங்க. இப்போ எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு இல்லையா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறமா. சரி, அப்போது காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்துச்சு, இப்போ பிஜேபி கவர்மெண்ட் தானே இருக்குது. பிஜேபி கவர்மெண்ட் எப்படி இதை அலோவ் பண்ணலான்றது என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதுக்காக இப்போ இதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்ல வரல, இதை பற்றி பேசணும், இது வந்து பெரிய கொள்ளை தான், இதை பற்றிலாம் பேசணும். எனக்கு இது வந்து மைண்டில் உறுத்திட்டே இருக்கிற விஷயம். நான் அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு சேஞ்ச் டாட் ஓஆர்ஜின்னு ஒரு அமைப்பு இருக்குது, அந்த ஆன்லைன் பெட்டிஷன். அதில் வந்து எல்லோரும் போய் சைன் பண்ணலாம். சைன் பண்ணி ஆமாம் எனக்கும் இது தப்புன்னு தோணுது, நீங்கள் சேர்ந்து நம்ம ஒருத்தர் சொல்கிறோங்கிறத விட நிறைய பேர் சேர்ந்து சொல்கிறோம் அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குன்னு இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேர் பக்கத்தில் சைன் பண்ணியிருக்காங்க. நான் அதோட லிங்க்கை நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் தயவு செஞ்சு போயிட்டு உங்களுடைய இமெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா போதும். இமெயில் ஐடி கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் கையெழுத்து வந்து பதிவாயிடும். ஸோ ரெக்கார்டட் நம்ம வந்து நம்மளுடைய மனு கொடுக்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது நம்பர் ஜாஸ்தி ஆகும்போது இதுக்கு ஒரு பார்வை கிடைக்கலாம்னு நினைக்கிறேன். நான் ரெகுலராக ட்விட்டரில் அதை வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்துட்டு இருந்தேன். எனக்கு நேரடியாக கோயிலுக்கு போய் ஆசீர்வாதம் வாங்கணுங்கிறதா தாட்டு. அதை பண்ணிவிட்டு இதை வேறு எப்படியாவது இது பெரிய வேறு எப்படியாவது இதை இன்னும் கொஞ்சம் முன்னெடுக்கணுங்கிறதா என்னுடைய நினப்பு. அதுக்கு வந்து உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதம் வேணும். ஏன்னா இது கண்ணுக்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட், நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஆதரிக்கிறோம், மோடிஜி தான் ஆதரிக்கிறோம், அப்போது அவங்க நல்லவங்கன்னு நம்புகிறோம். அப்போ அவங்கக்கிட்ட இது சாதிக்க முடியாமல் இருந்தால் எப்படி வேறு யார்கிட்ட போய் சாதிக்கிறது? அதான் வந்து என்னுடைய ஆதங்கம். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நான் வந்து அந்த ரெண்டு நிமிஷம் அவங்க போய் கோயிலில் போராடினாங்களே அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன். அதோட நம்ம வீடியோ க்ளோஸ் பண்ணுறோம். உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேஞ்ச் டாட் ஓஆர்ஜியில் போயிட்டு கொஞ்சம் பெட்டிஷன் சைன் பண்ணுங்கள். வேறு என்ன பண்ணலான்றதும் நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணுங்கள் இந்த வேதாரண்யம் விஷயம் பொறுத்த வரைக்கும். மேலும் ஒரு Positive Politics வீடியோவில் சந்திக்கிறேன்.
சொல்லுங்க. இப்ப எங்க போய் பாக்குறீங்களோ பாருங்கன்னு சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க.
தம்பி ஒரு நிமிஷம் இருப்பா.
தம்பி
சார், நாங்க கொடுத்த மனுக்கு எங்களுக்கு ரிட்டர்ன்ல கொடுங்க சார்.
இப்ப சொல்லுங்க, எங்க பாக்குறீங்களோ பாருங்கன்னு சொல்லுங்க.
நாங்க
சொல்லுங்க.
தம்பி இதெல்லாம் சொல்லாதீங்க.
கேட்கறோம்
இப்ப அவர் சொன்னார்ல, நீங்க போய் எங்க போய் பாக்குறீங்களோ பாருங்க அப்படின்னு.
தேவையில்லை, நீங்கள் தேவையில்லை அதெல்லாம் பேசக்கூடாது.
கவர்மெண்ட் கோயிலுக்கு கவர்மெண்ட்டுக்கு பதினாறு லட்சமா முப்பத்தெட்டு லட்சம் வாங்கி கோயிலுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுங்க.
தேவையில்லாத பேசாதீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
கோயிலுக்கு கொடுங்க. ஏன் அடுத்தவங்களுக்கு கொடுறீங்க?
கேட்கறத பத்தி இல்லை, நியாயமா கேளுங்க.
சார்.
இப்படி வந்து சத்தம் போடாதீங்க, நியாயமா கேளுங்க.
சார் நீங்க கடை நான் பேசுறேன் இருப்பா, ஒரே நிமிஷம் இருப்பா.
நீ நியாயமா ஒருத்தர் பேசுங்க, இத்தனை பேர் கத்திக்கிட்டு போட்டோ எடுக்காதீங்க.
இது யாரும் கத்த கிடையாதுங்க.
நான் பேசுறேன் நான்
யாரோ ஒருத்தர் பேசுங்க.
யாரும் பேசுங்க, கோயிலுக்கு தான்
பேசுறேன்
நீங்க பேசுங்க,
லாஸ் ஆகுது.
இப்ப சார் இருங்க.
இருங்க இருங்க, நீங்க பேசாதீங்க. அவர் ஒருத்தர் பேசுங்க, அவர்கிட்ட நியாயமா ஒரு ஆள் பேசுங்க.
அன்னைக்கு வந்து நீங்களே ஏலம் வந்து எடுக்கிறவங்க உள்வாடகை விடக்கூடாதுன்னு படுந்தீங்க. நான் என்ன கேட்டேன் சார்ட்ட கேட்டேன், ஏழை எடுக்கிறவங்க உள்வாடகை கூடக்கூடாதுன்னா அப்ப ஏழை எடுத்தவங்க அவரே நடத்துவாங்களான்னு கேட்டேன். சரிங்களா? ஏன்னு கேட்டா அந்த கடைக்காரங்களுக்கு சாதகமா நாற்பது கடைக்காரங்க நீங்க தனித்தனியா ஏழை விடுங்கன்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு பதில் வரல. அடுத்த டெண்டர்ல நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? இந்த
வீடியோ ஆஃப் பண்ண சொல்லுங்க, ஆஃப் பண்ண சொல்லுங்க.
நீங்க உங்க ஆஃப் பண்ண சொல்லுங்க.
இல்லைங்க சார், நீங்க தான் பதில் கேட்ட.
ஏன் உங்க வீடியோ ஆஃப் பண்ண சொல்லுங்க. உங்க உங்க பாருங்க, உங்க எம்ப்ளாயி எடுத்துட்டு இருக்கிறாரு. நாங்க ஏன் எடுக்க கூடாது? நாங்க நீதி கேட்க தானே வந்தோம்.
இப்ப இதுல இருந்ததுல நீங்க இதையே நீக்கிட்டீங்க.
உங்க எம்ப்ளாயி எடுத்துட்டு இருக்கிறாரு இல்லையா, ஆஃப் பண்ண சொல்லுங்க.
இப்ப ஏலம் எடுத்தவங்க ஒரு கடைக்கு ஒரு லட்சம் ரூபாய் கேட்கறாங்க. நீங்க டெண்டர் விட்டது பதினாறு லட்சம் ரூபாய்க்கு ஏலம் விடுங்க.
உள் வேலைக்கு விடுறாங்க.
இருபது லட்சம் ரூபாய் யாருக்கு நட்டம்? கோயிலுக்கா இல்ல கடை எடுத்தவனுக்கா? இல்ல இப்ப இந்த இருபது லட்சம் ரூபாய் எடுக்கிறவங்க வரக்கூடிய பக்தர்கள் தலையில தான் இதெல்லாம் விழுவோம். ஒரு இட்லி இப்ப நாற்பது ரூபாய்க்கு விற்பான், நீங்க போய் கேட்பீங்களா?
பத்து நிகழ்ச்சி தான் இருக்காங்க
ஒரு லட்சம் ரூபாய்க்கு அறுபது நாள் எடுத்து அவன் கடையை என்ன நடத்துவான்? இல்ல நீங்க கோயிலுக்கு வருமானம் பண்ணுன்னு சொல்லுங்க, நாங்க போயிடுறோம். கோயிலுக்கு நீங்க நட்டப்படுத்திட்டு வியாபாரியும் நசுக்கி விட்டீங்க. எங்கேயோ வெளியில இருந்து வந்தோம் கடை எடுக்கிறான்
வெளியே இருந்து நான் பொது டெண்டர் வந்து பொது
சார். நீங்க
சார்.
டெண்டருங்க,
பொது
பொது டெண்டரா இருந்தா நீங்க
நீங்களும்
டெண்டருங்க சார், உள்
தனித்தனியா
போட்டு எடுக்கலாம், யார்
கூடாதுங்க.
ரிட்டர்ன்
வேணாலும் போட்டு எடுக்கலாம்.
ஆனா உள்வாடகை விடக்கூடாதுன்னு போட்டிருக்கல.
உள் வேலைக்கு விடக்கூடாது சார்.
இருங்க இருங்க.
உள் வேலைக்கு வந்து இப்போ உள்ள இதுல போட்டுருக்குங்களா? இப்போ இந்த இந்த கண்டிஷன் இப்போ இப்போ புது கண்டிஷன் அப்படியெல்லாம் பண்ண
ஆஹ் இந்த கண்டிஷன் ஏன் நீக்கினீங்க? அப்ப சாதகமா நீங்க பண்ணுவீங்கன்னு என்ன அர்த்தம்?
உங்களுக்கு சாதகமா
கிடையாதுங்க,
ஆ
நீங்க கண்டிஷன் மாத்திட்டே
அப்படியெல்லாம் பண்ண
கண்டிஷன்
இருப்பீங்க, அப்புறம்
கிடையாது.
மாத்தீங்களா?
எப்படி?
ஏன் முதல்ல இருந்த கண்டிஷன் ஏன் மாத்துறீங்க?
இது எப்ப எந்த எந்த போன டெண்டர்லயே பாத்தீங்களா இல்லையா?
ஆ
போன டெண்டர்
ஏன் மாத்துறீங்க சார்?
சார் எங்களுக்கு நாங்க கொடுத்த மனுக்கு ரிட்டர்ன்ல சொல்லுங்க, நாங்க
போன டெண்டர் என்ன வருதுன்னு
சார் இதுல என்ன
போயிடுறோம்.
பாருங்க, என்ன வருதுன்னு பாருங்க.
போட்டுருக்கீங்க? ஏலம் எடுத்தாலும் உரிமை தேடி
இல்ல, இது சார் ஏன் உடன்படலையா?
சார் ஏன் போயிட்டாருங்க?
உள்வாடகைக்கு விட்டால் ஏலம் தப்பு செய்யக்கூடாது.
சார் எந்திரிச்சு போறாரு, உடன்படலையா?
சார் ஏன் போயிட்டாருங்க? ஆஃப் பண்ணி வைங்க, வருவாரு.
சார் எந்திரிச்சு போறாரு, உடன்படலையான்னு கேக்குறேன்.
ஆஃப் பண்ணி இது புஷ் பண்ணி வைங்க.
க்ளோஸ் பண்ணி.